நமக்கு உபத்திரவங்கள் இருக்கும். இயேசு கிறிஸ்து அனுபவித்த சமாதானம் சொல்றது அப்படிப்பட்ட சமாதானம். அவரை சுற்றிலும் வந்து பல விதமான நெருக்குதல், பாடுகள் அவருக்கு இருந்தது. அவரை குறித்து நம்ம சொல்லும்போது அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார் என்று பார்க்கிறோம். அவர் கல்வாரி சிலுவையில் மரிக்கும்போது அந்த வேதனைப்படுகிறார், வேதனைப்பட்டு அவர் மரிக்கிறார். அவருக்கு அந்த பாடுகள் அவருக்கு இருக்கும்போது ஆண்டவர் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, அவர் வந்து இவர்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே, இவர்களுக்கு மன்னியும் என்று சொல்லி அவர் வந்து அந்த அவர்களை பாடுக்கு உட்படுத்தின மக்களுக்காக அவர் ஜெபிக்கக்கூடிய இதாக இருக்கு. அந்த அளவுக்கு அவருக்குள்ள சமாதானம் இருந்தது. வெளியில நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கலாம், வியாதிகள் சரீரத்தில் இருக்கலாம், இது பணப்பற்றாக்குறைகள் இருக்கலாம், குடும்பத்தில் ஒருவரும் உங்களிடத்தில் அன்பு கூறாதபடிக்கு பாசம் இல்லாதபடி இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல எஜமான்களுடைய நெருக்குதல்கள் உங்களுக்கு இருக்கலாம். இப்படி வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம சுற்றிலும் நெருக்குதலும் பாடுகளும் கஷ்டங்களும் நிந்தனைகளும் இருந்தாலும் எல்லாவற்றின் மத்தியிலும் உங்களுக்குள்ள ஒரு பீஸ் வந்து ரூல் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் சமாதானமாக இருப்பீங்க. நீங்கள் உங்களுக்குள்ள வந்து ஒரு பெரிய இளைப்பாறுதல் இருக்கும். அந்த சமாதானம் தான் தேவன் கொடுக்கக்கூடிய சமாதானம். அது வந்து கர்த்தரிடத்திலிருந்து மட்டும்தான் வரும். அதான் அவர் சொல்றாரு, உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு கொடுப்பதில்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து அந்த சமாதானம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குதா, அதை வந்து நீங்க என்ன செய்யணும், ரெண்டாவது சோதித்து பார்க்கணும். முதலாவது நான் உங்களுக்கு சொன்னது என்னவென்றால், நம்ம வந்து நம்முடைய நீதி நமக்குள்ள இருக்குதா அப்படின்னு சோதித்து பார்க்குறோம். அதை வந்து நான் அதிகம் பிரசங்கிக்கல, அதை விட்டுறோம். அடுத்து வந்து சமாதானம், இப்படிப்பட்ட ஒரு சமாதானம் இருக்குதா? சிலரால் ஒரு வார்த்தையை மற்றவர்கள் சொன்னாலும் என்ன செய்ய முடியாது, உடனே கேட்க முடியாது. அவங்க வந்து உடனே சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, மாமியார் ஒரு வார்த்தை பேச, மாமியார் மட்டும் இந்த மாதிரி பேசலைன்னா நான் சண்டை போட்டிருக்க மாட்டேன், நான் சமாதானமாக இருந்திருப்பேன். இதே மாதிரி இந்த எனக்கு எஜமான் நெருக்குதல் கொடுக்கலன்னா நான் வந்து சமாதானமாக இருப்பேன். இப்படி இவங்க சமாதானம் எதை பற்றி பேஸ் பண்ணி இருக்குன்னா, சுற்றிலும் உள்ள சூழ்நிலைகளை வைத்து சமாதானமாக இருப்போம். எல்லாம் அது யாரு ஆனாலும் இருப்பாங்களே, அவங்கள ஒருத்தருமே உரசலை, ஒருத்தருமே நெருக்கலை அப்படின்னா எல்லாரும் சமாதானமாக இருக்கலாமே.
அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை இல்லை ஆண்டவர் தர்றது. நிறைய நெருக்கடிகள், சோதனைகள், வேதனைகள், பல காரியங்கள் நம்ம நெருக்கி கொண்டு இருக்கும் போதும் நமக்குள்ளே ஒரு சமாதானம் இருக்குதா? அந்த சமாதானம் இருக்குன்னா உங்களுக்குள்ள தேவராஜ்யம் இருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். இல்லை இதெல்லாம் சமாதானமாக இருந்தால் தான் நான் சமாதானமாக இருப்பேன்னா உங்களுக்குள்ள தேவராஜ்யம் இல்லை, தேவராஜ்யம் உங்களை சுற்றிலும் இருக்க விரும்புறீங்க. நீங்கள் தேவராஜ்யத்தில் இருந்தால் மட்டும்தான் நான் சமாதானமாக இருப்பேன். அப்படிலாம் இல்லை. இந்த சர்ச்சுக்கு வரும்போது பாட்டு பாடும்போது சிலருடைய வாழ்க்கை அதான். அவங்க சர்ச்சுக்கு வர்றதுக்கு இது ஒரு காரணமாக இருக்குது. என்னென்னா அங்கே போய் பாட்டு பாடும்போது தான் எனக்கு சமாதானம் இருக்குது, எனக்கு அங்கே பைபிள் படிக்கும்போது எனக்கு சமாதானம் இருக்குது, பிரசங்கம் பண்ணும்போது சமாதானம் இருக்குது. சிலருக்கு வந்து நல்லா குதிச்சு கை தட்டி ஆடி பாடி கொஞ்ச நேரம் இருந்தாச்சுன்னா அங்கே வந்தால் ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. வெளியில் வந்த உடனே பீஸ் இல்லை எனக்கு. ஸோ திரும்பவும் எப்போ அங்கே போகலாம், அங்கே போய் அந்த சமாதானத்தை என்ஜாய் பண்ணலாம் அப்படி நீங்கள் காணப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன விரும்புகிறீங்கன்னா நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்க விரும்புகிறீங்க. ஆனால் உங்களுக்குள்ள தேவனுடைய ராஜ்யம் இல்லை, இருக்கல. உங்களுக்குள்ள தேவனுடைய ராஜ்யம் இல்லை. உங்களுக்கு நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்க இப்போ விரும்புனீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்? இந்த உலகத்தை விட்டு கடந்து தான் போகணும். மறித்து தேவனுடைய. அதனால தான் அடிக்கடி நம்ம சொல்கிறோம். நம்ம வந்து சொல்கிறோம், நான் செத்து போகலான்னு இருக்கேன், இந்த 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 பிரச்சனையெல்லாம் இப்படி இருக்குது, அதோட நான் செத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மனுஷன் சொல்ல காரணம் என்ன? அவன் வந்து செத்தாதாவது நிம்மதி வரும், அங்கே வந்து நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறான். அதனால சூசைட் பண்ணிக்கிறான், தற்கொலை பண்ணிக்கிறான். பண்ணிக்கிட்டா நமக்கு சமாதானம் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். ஆனால் அவனுக்கு கிடைப்பது கிடையாது. இவன் வந்து இந்த மக்கள் எல்லாம் தங்களுக்கு வெளியிலே சமாதானமாக இருக்க விரும்புகிறார்கள். குடும்பத்தில் நல்ல சாப்பாடு, நல்ல உடை, நல்ல கேட்கும் போது கேட்குற இதை வாங்கி கொடுத்தாங்க, எல்லாத்தையும் கேட்குறதெல்லாம் தாராங்க அப்படின்னு சொன்னால் சமாதானம் இருக்கும். அல்லாவிட்டால் சமாதானம் கிடையாது, ஒரு பீஸ் கிடையாது. சுற்றிலும் புருஷன் நம்ம நேசித்தான்னா, நல்ல கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்தான்னா சமாதானம் இருக்கும். அல்லாட்டால் சமாதானம் கிடையாது. அப்படி என்றால் அவங்க வந்து விரும்புறது என்ன? தங்களை சுற்றிலும் தேவராஜ்யம் இருக்க வேண்டும். ஆனால் தாங்கள் அந்த அது மத்தியில் இருக்கும்போது சமாதானமாக இருப்போம். வெளியில் வந்தால் என்ன? அப்படி சமாதானம் போயிடுது. ஆண்டவர் அப்படிப்பட்ட சமாதானத்தை எங்கேயும் இல்லைன்னு சொல்லிட்டார். பூமியில எங்கேயும் இல்லை. நீங்க இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே வாங்க தரோம், இங்கே வந்தா கிடைக்கும், இங்கே இருக்குது அப்படின்னு சொன்னா நீங்கள் புறப்பட்டு போகாதிருங்கள். தேவனுடைய ராஜ்யம் வந்து இப்படி வெளியில தேடாதுங்க. தேவனுடைய ராஜ்யத்தை உங்களுக்குள்ள தேடுங்க.
உங்களுக்குள்ள கண்டடைங்க. இது வந்து ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டு. நீங்க வந்து அந்த சமாதானத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து அப்படிப்பட்ட சமாதானத்தை கொடுக்கவே வந்தார். அந்த இடத்துல தான் அவர் சொல்றாரு, இனி ஒரு இடத்துல அங்க சொல்றாரு, நான் சமாதானத்தை கொடுக்க வரல, பிரிவினை உண்டாக்க வந்தேன்னு சொல்றாரு. அப்போ வந்து நம்ம கன்ஃபியூஷன் ஆகுது. நம்ம விரும்ப என்ன இங்க சமாதானம்? ஆண்டவர் பேசுகிற சமாதானம் தேவராஜ்யத்தின் சமாதானம். இந்த தேவராஜ்யம் உனக்குள்ள வர்றதுனாலேயே குடும்பத்துல ஒரு பிரிவினை வரும். குடும்பத்துல ஒரு மாமியார் ஒன்று எதிர்ப்பா, ஒரு மருமக ஒன்று எதிர்ப்பா, உன்னை புருஷன் உன்னை விரும்ப மாட்டான். நீ இயேசுவை பின்பற்றுறியா, இயேசுக்கு கூட்டத்துக்கு போறியா, அங்கு சமாதானத்தை அடைய போறியா அப்படின்னு சொல்றதுனால ஒரு விரோதம், பகை. இப்ப இருந்ததை விட உபத்திரம் அதிகமாகும். அவனுக்கு கூட சினிமாவுக்கு போனா அவன் வந்து ஜாலியா டிக்கெட் எடுத்து உன்னை சினிமா பார்க்க வைப்பான். இப்போ சினிமாவுக்கு நீ போகலைன்னு சொன்னா உன்னை அடிப்பான், உன்னை வந்து தொந்தரவு பண்ணுவான். அப்போ வந்து இருந்த சமாதானமும் போயிடும். அதை தான் அது அங்கே சொல்றார். இப்படிப்பட்ட சமாதான கேடுகள் வரும். உன் மாமியார் உனக்கு எதிராக இருப்பா, உனக்கு மருமகள் உனக்கு எதிராக இருப்பா, உனக்கு பிள்ளைகளே உனக்கு எதிராக இருப்பா. இப்போ பெற்றோர்களை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டுட்டு அது பிறகு சினிமா பார்க்காதடா, பொய் சொல்லாதடா, களவு செய்யாதடா, இப்படியெல்லாம் பேசுனா பிள்ளைக்கு நல்லா பிடிக்குமா என்ன? பிள்ளை என்ன சொல்லுவான்னா, சினிமாவுக்கு வா, கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனால் அவனுக்கு பொய் சொல்லி கொடுத்தா, அவனுக்கு இது தப்பு செய்ய அலோவ் பண்ணால் அவனுக்கு நல்லா பிடிக்கும். எங்கள் அப்பா வந்து ரொம்ப என் மேலே செல்லமாக இருக்கிறார். ஆனால் அந்த செல்லமாக இருக்கிற அப்பா நீ செய்யக்கூடாதுன்னு சில காரியத்தை சொன்னார்னா கசக்கும். ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கிறதுக்கான ஸ்டெப்பை நம்ம வீட்டில் எடுத்தோம்னாலே உடனே ஒரு பிரச்சனை நம்ம வீட்டில் வரும். அதுவும் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்போ எந்த சமாதானத்தை குறித்து அவர் பேசுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம அப்படி பிரச்சனைகள் அதிகமானாலும் நமக்குள்ள சமாதான கேடு வராது. உபத்திரவம் அதிகமானாலும் நமக்குள்ள சமாதான கேடு வராது. நம்மளை பிடிச்சு கொண்டு ஜெயில போட்டாலும் அவர் கொடுக்கிற சமாதானம் நம்ம விட்டு போகாது. அப்போ அவர் சொல்றார், அவர் யோசேப்புக்கு அப்படிப்பட்டவனா இருந்தான். யோசேப்பு வந்து அவனை அந்த போத்திபார் வீட்டில் போட்டபோது தப்பான குற்றச்சாட்டு அவன் மேல வச்சாங்க. அப்பவும் அவனுக்குள்ள சமாதானம் போகலை. அவனை வந்து விபச்சாரத்துக்கு போத்திபார் மனைவி அழைத்தான். அப்போ வஸ்திரத்தை விட்டு போனான். அப்பவும் அவனுக்குள்ள அந்த இருக்கிற சமாதானம் போகலை. அவனை ஜெயிலில் போட்டிருந்தாங்க. அப்பவும் அவனுக்கு சமாதானம் அவனை விட்டு போகலை. அதனால தான் சொல்றாரு, யோசேப்போட.
தேவன் ஜெயிலில், அவன் யோசேப்பு ஜெயிலில் இருந்தால் தேவன் அவனோடு கூட இருந்தார் என்று சொல்லி. இந்த சமாதானம் ஆண்டவர் வந்து உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை விட்டு உங்களை கைவிடுவதும் இல்லை. அவர் ஒருபோதும் போக மாட்டார். அவர் வந்து நம்ம கூட தான் இருப்பார். தப்பு செய்தாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, நம்ம எல்லாரும் குற்றவாளி என்று நம்மளை குற்றம் சாட்டும் போதாலும் சரி, நம்மளை அடித்தாலும் சரி, உடைத்தாலும் சரி, அப்பவும் அவர் நம்ம கூட தான் இருப்பார். அந்த பீஸ் நம்ம விட்டு போகாது. அந்த சமாதானத்தை தான் இயேசு கொடுக்க வந்தார். இயேசு வந்து சொல்கிற சமாதானம் இந்த உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல. உலகத்துல வேதனை, உடம்பெல்லாம் அடிச்சு நொறுக்கி இருந்தா சமாதானமா உங்களுக்குள்ள இருக்கும்? எனக்கு வலிக்குதே, என்னை காப்பாத்துங்க, எனக்கு நோவுதே அப்படின்னு சத்தம் போட்டுட்டு நம்ம சமாதானமா இருப்போமா? சமாதானம் நம்ம வாழ்க்கையில இருக்குமா? சமாதானம் நம்மகிட்ட எடுபட்டு போய்விடும். ஆனால் அந்த நேரத்தில் என் கூட ஒரு ஊழியக்காரர் இருக்கிறார், ஆரோக்கியராஜ். அவர் உங்களுக்கு இங்கே வந்திருக்கார். அவர் வந்து இந்த மனோ பாஸ்டருக்கு கூட எல்லாம் போகும்போது அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆகும். அந்த ஆக்சிடென்ட்டில் மாட்டுவார். மாட்டி அவருக்கு இடுப்பு பகுதி சரியாக நொறுங்கிச்சு, இந்த கால் உடஞ்சிச்சு. அவர் வந்து பெட்டில் படுத்து கிடக்கும்போது அவர் வந்து பார்த்த ஊழியர்கள் வந்து எல்லாரும் வந்து பார்த்து நான் கூட நினச்சேன் அவர் திருப்பி நடக்க மாட்டார் அப்படின்னு நினச்சேன். அவர் எப்பவும் சுறுசுறுப்பாக ஊழியம் செய்கிறவர். அவருக்கு இப்படி ஆகிப்போச்சே என்று சொல்லி நான் கூட அப்படி மலைச்சி பார்க்க தான் முடிஞ்சு. சின்ன ஜெபம் இவர் இனி திருப்பி நடப்பார் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவர் அந்த பெட்டில் கிடக்கும்போது அவர் வந்து தனக்கு ஆறுதல் சொல்றது அவர் சொன்னார், பிரதர், உடஞ்சது வந்து எனக்கு உடம்பு தான் உடஞ்சிச்சு, இடுப்பு தான் உடஞ்சிச்சு, எனக்கு இருதயம் உடையலை, நான் சமாதானமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். பாருங்க, இதுதான் இந்த சமாதானம். அவர் நான் ஊழியத்துக்கு தானே போனேன், எனக்கு இது ஏன் வந்தது அப்படி அவர் வருத்தப்படலை. அவர் அந்த காயங்கள் பழுதுகள் மத்தியில் இருக்கும்போது ஏன் எனக்கு இது வந்து கேட்கல. ஆனால் ஆண்டவர்கிட்டத்தில் அவர் சொன்னார். அதை பார்த்து அவருக்கு ஆறுதல் சொல்ல வந்த கேரளாவில் வந்து வந்த அவங்க பெரிய ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க ஆச்சரியப்பட்டுட்டு அவர் ஃபோட்டோ எடுத்து அவருடைய சாட்சியோடு இருந்தாங்க. இப்படி ஒரு மனிதன் சொல்கிறாரு, எனக்குள்ள இருக்க சமாதானத்தை நான் இழக்கலை அப்படின்னு சொல்லிட்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே.